எப்பதான் அது இருக்குடா. என்ன இவ்வளவு அமைதியா இருக்குதேடா?
நாம பெரிய மிருதங்கார் மேய்ச்சது.
வணக்கமா.
வணக்கம்.
யார் தெரியுதா இல்லையா?
தெரியலையா?
தெரியலையா? பாக்குமா தெரியல உனக்கு இது.
வாட்டர் can தேர்ந்து கட்டிக்கின்னு வர மாதிரி தெரியுது.
ஆ பாட்டு கண்ணா இது.
உருவம் தெரியுதுப்பா. அவன் கட்டிக்கின்னு வந்தது நான் கேக்குறான்.
யோ யோ தண்ணி கேனா மிருதங்கய்யா.
can can தனி எடுத்து போற கேனு. ஆ அடே மிருதங்க சக்கர வச்சியா?
ஆ இல்ல அவன் மிருதங்கார ஒண்ணு கத்துப்பானா?
ஆ
பத்து பேர் கத்து போடுறான் வாங்கி கொடுத்து.
ஏய் மிருதங்கம் திரும்பா வாசிப்பியா?
என்ன மேல ஒரு வேலைக்காரன் பார்க்க முடியாது.
எந்த வித்துவானுங்கன்னா தண்ணி போட்டு ஒரு பயம் கிடையாது. போய் கொண்டுக்கோ.
யோ வாஜ பசங்க செய்யணும், சொல்லக்கூடாதா?
நீ எனக்கு சொல்லக்கூடாது. நீ ஏய் சொல்லக்கூடாது. போய் குடியா முண்டு.
டேய் தாதா தாதா தண்ணி கொண்டு
ஏய் அவன் வரத்துக்கு ஆறு மாசம் அவன் நம்பி. இந்தா
உன்னை வேலை வர மாட்டான் உங்க அம்மா தாலி இறக்கா.
இந்தா குடிப்பா.
ஒரு டக்கு செஞ்சு வேலை,
என்ன சொல்ற?
ஒரு வேலை சொல்ல
மம்மா தாலி
வாட்டர் வாட்டர் கொடு. நான் வேலைக்காரன் வேலைக்காரன்.
தண்ணி மட்டும் குடி. ஆ வேலைக்காரன், பெரிய வேலைக்காரன்.
யோ என்ன ஒரு வாயை பார்த்துக்கவே முடியாது நீ.
அடனே வித்வான், பெரிய வித்வான்.
ஆமா
தப்பு இல்லப்பா.
யுவேந்திரன் சொல்லிட்டாருப்பா. யுவேந்திரன் நான் மெத்தியில சொல்றேன், யுவேந்திரன் சொல்றேன். நடிகர்னு என்ன சப்புனுங்குதா?
கலகல எதுவும்
கோயிந்தா கோயிந்தா.
பெரிய மிருதக்காரன நானும் கூத்தாடு நாடக நாடகத்துல இருக்குமா?
மிருதங்கார் க க க முக்கான கூடாது.
கூத்து கூத்துல இருக்கிற
கைக்கு அலறி மூட க க க முக்கான்னா.
கூத்துல தாங்கிற.
அடே நீ நடி நடிக்கிற.
ஆமா ரெண்டு கூத்து கத்து கொடுக்குறேன்.
ஓஹோ ரெண்டு கூத்து அப்படி போ.
ஆமா கர்ணமோட்ச ஹரிச்சந்திரா, கர்ணமோட்ச ஹரிச்சந்திரா, ஹரிச்சந்திரா.
என்னது கர்ணமாச்சம் ரெண்டு கூத்து நாலு சுந்தர.
ஆமா வித்வான் தானே நீ?
ஆமா
உனக்கு தெரியுமா தெரியாது?
யோ இப்ப வந்து ஹரிச்சந்திரனும் கொண்டு வந்து மகாபாரதம்.
ஹரிச்சந்திரன் பொன்னிரியும் மகாபாரதமா?
மகாபாரதம் கர்ணனும் சந்திரமதியும் ராமாவா.
ஏய் ரெண்டு கூத்து கத்து கொடுக்குற.
ஆ
முப்பத்தி ரெண்டு பசங்க எல்லாம் திறமையா பாடுறாங்க.
ஆ
அந்த கர்ணம் பாடுறாரு பாரு, பெண்ணை உன்னை அழைத்துன்னு அந்த இடத்துல மிருதங்க வாசி தெரியலப்பா.
ஆமா அந்த மயான கண்டத்துல பாடுவாரு, சுடுகாட்டுல பாடுவாரு.
எங்க சொல்லுங்க.
ஆமா மிருதங்கரா வணக்கம்பா. வணக்கமா. ஏம்பா நம்ம ஒடியாரா? ஏம்பா கர்ணமாச்சிருந்தாங்களா? அதுல கர்ணன் தான் நானு. கர்ணமாச்சதுல கர்ணமாச்சத்துல நான் கர்ணன். நீதான் கர்ணன். கர்ணன் அப்பா யாரு? டேய் இருமா மிருதங்கரா சொல்றது கர்ணமாசத்துல கர்ணமாசத்துல நான் கர்ணன், அவங்க பொண்ணு சின்ன பொண்ணு ஆனந்துக்குது, அதான் பொண்ணுருவி.
ஓடக்கூடாது புடுறாங்க. நீ கர்ண. ஆ
ஆமாவா?
கர்ண கர்ண மூஞ்சி எப்படி போகுது கேளா போய்.
ஆமா, இதான் மூஞ்சி. கர்ணமாசம் பாட்டு தெரியுமா? தெரியுமா?
ஐயா சரி, மிருத மிருத வாசியாடு.
கர்ணமா நானே இதுக்கு கர்ணமாசம் தான் இருந்தேன்.
ஆ ஆ உனக்கு நல்ல அவார்டு.
ஒரே பாட்டு தான் நம்ம அவார்டா கொடுத்துட்டாங்க. ஆமா அண்ணா, கர்ணமாசத்து கர்ணமாடி என்ன மாதிரி ஒரு நாள் தமிழ்நாட்டில் போட மாட்டான்.
ஆ
டெல்லிக்கும் ராஜானாலும் பாட்டு சுத்த நக்காதே, ஒரே பாட்டு.
இது கர்ண மாசத்துல,
ஆமா, அழுக போட மாத்தி பாருமே.
கர்ண மாசத்துல யாரா யார் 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 சொல்லுங்க?
ஆமா, தெரியுமா தெரியாதா?
தெரியுமா தெரியாதா?
யா ஊரு தூத்துக்குடி, நான் வாங்கி சாத்துக்குடி, சுத்த கடி மாமா, இது ஒரு பாட்டு.
ஏய் கர்ண மாசத்துல
ஆமா, பொண்ணு பொண்ணு சோகசின்ல.
அது சரி இருடா.
சரி சரி, வாசிக்கணுமா?
சரி மிருத மாசம் காட்டுப்பா. ஆமா
இப்போ கர்ணமாசு கத்து தரல நீ, அது ஒதுக்கி யார் வச்சா?
ஆமா, நம்ம வெங்கோடு சாந்த முத்திப்பா.
யாரு?
வெங்கோடு சாந்த இந்த மிருதம் அடிக்கிறார் அவரு.
ஐயோ, அந்த ஓடியாரு போறீங்க.
ஆமா
என் தலையே இது.
என்னப்பா?
ஏன் சிசிந்தாவா?
சரி சரி சரி.
சரி, நீ கேட்கறது மூடி நீ இல்லைன்னு நினைக்கிறேன்.
ஆ
இப்படிதான் அப்படியே எங்க வச்சுக்கிறேன். ஆமா, சரியான மாதிரி ஊத்துது. நான் அந்த ஊத்து ஊத்துனேன்.
இதெல்லாம் வராதுப்பா, இந்த தோறலாம்.
இது அப்புறம் வந்தானா வரலாம் நான் உங்களுக்கு. நானா நஞ்சா கூட கூத்து விட மாட்டேன் மேடம் நீங்க. ஆமா, நீங்க தான் வாங்கணும். இப்ப நானே உட்காந்து வாங்குறது இப்ப நாடிங்க. ஆ, என் சாலை பாத்தியா அங்க நிக்கிறாரு. அப்ப மக்களை பார்த்து தெரிஞ்சுக்க.
அது உன்னால் தான்
கூட்ட போறேன் கேட்டுக்கோ. கூட்ட போற
குப்பியா சுதி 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 கூட்டுன்னு சொல்ற காத மாட்டா.
சுதியா எதுனா ஒழுங்கா கேக்குறியா நீ? எல்லாம் இடக்கு மக்காவே கேட்டு கிடக்குற ஒண்ணு ஒண்ணும். கை வைக்கும் போதே ஏமா மிருதங்கம்மா.
ஏப்பா திரும்ப வாசி பாப்பாங்களா?
இது வந்து எல்லாரும் can can நினைக்கிறாங்க.
ஆ
நம்மளது வந்து இந்த மிருதங்கார பையன் நம்ம நம்ம சாணமூர்த்திய பாஞ்சாயிரம் ரூபாய் கொடுத்து ஒரு கட்டாயிரம் போய் நம்மள அவ்வளோ வேணாம்.
மிருதங்கார் மிருதங்கார். ஆ ஆ
நம்மளது நம்ம மூடலே கிடக்குது.
ஏய், எந்த பையன் நீ?
என்ன மரம்
நீ வாத்தியாரா எனக்கு? நீ எந்த பையன்? நீ வேலைக்கு தங்கட்டியா வாங்கி அந்த பையன் பாஞ்சாயிரம் குத்தியான். வேலைக்கு தங்கட்டியா வாங்கியிருந்தா? ஏய்,
பேசுறேன் இன்னொன்னு கூடியா அட்டா அட்ரா என் மேல கை வச்சு பாரு உனக்கு தெரியும். ஏய்
அப்படியே இங்க
சுத்தி கூட்டு வா வா வா. நேரம் கண்ணுக்கு எல்லாம் போயிருக்கா, கண்ணு கண்ணு போயிருக்கான்.
நீ கை வாண்டு வாங்கிக்கிறியா?
நான் வாட்டு நிற்கிறேன், நீ மெஷின் நில்லு.
கை வாண்டு வருவையா?
ஆ
ஆ சரி சரி போவா. ஆ யார் எது கூட நான் தான் நீங்க ஏன் தூரம் சொல்லியிருக்கோம் இருக்கா?
எப்படி பேசுது பாரு.
ஆ திரும்பி ஆவாசிப்பா, திரும்பி ஆவாசிப்பா.
ஆ
என்ன ஆச்சு? ஏப்பா மிருதங்க வாசினா புட்டத்தை இப்படி இப்படின்றா?
யோ பாத்தியா, என் கரெக்டா ஹாய சொல்லுது பாரு.
ஆ என்னவா
இந்த நாலு தூரம் போய் இறங்கி போச்சு. இப்போ இப்ப கசக்குறேன்,
காசு என்னடா
தோலை கசக்குறேன்.
இறங்கி போச்சு, இறங்கி போச்சு.
இப்ப பாரு. ஆ நோ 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 சவுண்டே வைங்கண்ணா.
அதான்
இல்ல ஆளுக்கு வெளி போயிடாத. அவ்வளவுதான்.
மிருதங்க அடி அடி அடிச்சானா மிருதங்கத்தையே தலைக்கு வச்சு காலா. ஏய் இந்த ஊர்ல ஒரு பேண்ட் சட்டை எடுத்துறான்பா.
நம்ம மிருதங்காரன்.
சரி முன்ன பார்த்து அதே பார்த்து.
எங்க பாத்து பொண்ணு?